அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவை உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரையும் இந்த ஒரு சின்னத்தையும் உங்களுடைய கையில் வரையும் போது நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களை தேடி வரும். அதாவது எதிர்பார்த்த பணம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அது கூடவே பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் ஓடி ஓடி உழைச்சாலும் வருமானம், அதாவது கொடுக்கக்கூடிய சேல்ரி பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. எதிர்பார்த்த சேல்ரி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் உங்களுடைய கையில் எழுதும்போது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த சேலரி உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மூன்று விதமான மிராக்கல் நம்பரும் அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளையும் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியது. அது என்ன நம்பரு, அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவலை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேங்கம்மா. அதாவது நிறைய சகோதரிகள் வாட்ஸ்அப்லேயும் சரி கமெண்ட்லேயும் கேட்டிருக்கீங்க, எத்தனை சேனல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரே ஒரு சேனல் தாங்கம்மா, Gayathri kanna creation அப்படின்ற ஒரே ஒரு சேனல் தான். என்னுடைய தம்ப்லைனு அதே போல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது, டைட்டில், இது எல்லாம் அப்படியே காப்பி பண்ணி ஒரு சேனலில் போடுறாங்க. ஆதி தமிழச்சி அப்படின்ற சேனலில் அவங்க ஆரம்ப காலத்துலேருந்தே என்னுடைய வீடியோவில் இருக்கிறத அவங்க சொல்லுவாங்க. நான் அதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா போடுற எல்லா தம்ப்லைனும் என்னுடைய தம்ப்லைன் அப்படியே எடுத்து போட்டிருக்கீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா டைட்டிலும் அதே போட்டிருக்கீங்க. அதில் நான் வந்து கொடுத்துருக்குற கீவேர்டு டிஸ்கிரிப்ஷனில் என்ன கொடுத்துருக்கணும் அப்படியே ஏ டு இசட் ஒரு சேனலில் என்ன இருக்கோ அப்படியே அவங்க காப்பி பண்ணியிருக்காங்க. அடிச்சாங்க காப்பி அது போல் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க. தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரீங்க. சரி, ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ நான் விட்டுட்டேன். ஆனால் தொடர்ந்து எல்லாமே அதே போல் என்னுடைய சேனலில் இருக்கிறது அப்படியே அங்கே இருக்குது. அதனால தான் நிறைய சகோதரிகள் கேட்டிருக்காங்க. இது இன்னும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்குற மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் இது போல் பண்ணாதீங்க. எவ்வளோ வழிகள் இருக்குது, அதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏதோ ஒன்று ரெண்டு நீங்கள் எடுத்து அது செஞ்சால் பரவாயில்ல. அப்படியே ஒருத்தவங்களுடைய வீடியோ முழுக்க வீடியோ தம்ப்லைனு டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே ஒன்று விடாமல் அப்படியே எடுத்து காப்பி பண்ணி போடுறது ரொம்ப ரொம்ப தவறுங்கம்மா. நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு நான் ஸ்ட்ரைக் கொடுக்குற மாதிரி வந்துடும். Gayathri kanna creation அப்படின்ற ஒரே ஒரு சேனல் தான் என்னுடையது. இதை வந்து நான் ஒரு நாலஞ்சு வருஷமாக ரன் பண்ணிட்டு வரேன். வேறு எந்த சேனலும் எனக்கு கிடையாதுங்கம்மா, ஒரே ஒரு சேனல் தான்.
அதே போல் நான் இந்த வீடியோக்கு முன்னாடி ஏற்கனவே சொன்னது போல் உங்களுக்கு மிகவும் அவசர சூழ்நிலைக்கு பணம் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும்னாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரையும் இந்த மணி சிம்பலையும் உங்களுடைய கையில் எழுதும்போது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த பணமும் கிடைக்கும். முதல்ல பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நினைத்த வேலை கிடைக்காம ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு சுவிட்ச் வேர்டில் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ சொல்லக்கூடிய இந்த நம்பரை உங்களுடைய கையில், அதாவது இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் யாருக்கு வேலை வேண்டுமோ அவங்க இந்த நம்பரை ரெட் கலர் பென்னு இல்லைன்னா வந்து ப்ளூ கலர் பெண்ணால் எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven zero five five six two eight seven seven zero five five six two eight seven அப்படின்ற இந்த நம்பரை உங்களுடைய வாட்ச் கட்டுற இடத்துலையும் எழுதலாம். அதே போல் ஒரு நோட்டில் உங்களுக்கு என்ன வேலை வேண்டுமோ, நீங்கள் படிச்சிருப்பீங்க, நீங்கள் இந்த வேலையை எதிர்பார்ப்பீங்க, அந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பரை ஒரு ஐம்பத்தி அஞ்சு முறை நீங்கள் எழுதுங்க. இப்படி எழுதும்போதும் நீங்கள் எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதே போல் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேலை பார்ப்பாங்க, ஆனால் அவங்க நல்ல வேலை பார்ப்பாங்க, அதற்கேற்ற ஊதியமே கிடைக்காது. ஒரு பர்டிகுலர் சேலரி, இந்த சேலரி எனக்கு கிடைச்சா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. அந்த ஒரு சேலரி, அதாவது அந்த ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கணும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு சம்பளம் உங்களுக்கு கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன முறையில் நீங்கள் உங்கள் கையில், அதாவது இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல, அதாவது ப்ளூ கலர் பென் இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் seven zero nine eight four four six seven zero nine eight four four six அப்படின்ற நம்பரை உங்கள் கையிலையும் எழுதலாம். அதே போல் ஒரு நோட்டில் உங்களுக்கு பர்டிகுலர் சேலரி, அதாவது ரொம்ப அதிகமாகவும் நீங்கள் கேட்கக்கூடாது. உங்களுக்கே தெரியும் நீங்கள் படித்ததுக்கேற்ற சேலரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க பாருங்கள், இதுதான் நான் வேலை பார்க்குறது கொடுக்கணும், இதை தாண்டி ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னும் போது நீங்கள் எதிர்பார்த்த சேலரி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் எதிர்பார்த்த சேலரியை ஒரு நோட்டில் மேலே எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த நம்பரை ஐம்பத்தஞ்சு முறையும் எழுதலாம். எத்தனை முறை வேண்டுமென்றாலும் எழுதலாம். இப்படி எழுதும்போது நீங்கள் எதிர்பார்த்த சேலரி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, உடனடியாக உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னும்போது, அதே போல் உங்களுக்கு உடனடியாக பணம் தேவைப்படலை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கணும், கையில் பணப்புழக்கம் ஏற்படணும், பர்ஸில் உங்கள் பாக்கெட்டில் உங்களுடைய கேஷ் பாக்ஸில் எனி டைம் பணம் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னும்போது இந்த நம்பரை எழுதுங்க. இதை நிறைய முறை சொல்லியிருக்கேன். பணத்தை காந்தம் போல் ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு number five two zero seven four one அப்படின்ற நம்பரை ரெட் கலர் பென் இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் உங்களுடைய இடது கையில் இருக்கக்கூடிய கட்டவரலுக்கு கீழே ஒரு கோடு மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த இடத்துல இந்த five two zero seven four one அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கரமேடு இருக்க பாருங்கள், அந்த இடத்துல இந்த ஒரு சிம்பிளை இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிம்பிளை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைஞ்சிட்டு உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் தேவைப்படுது அப்படின்னாலும் சரி, இல்லை இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களுக்கு வேணும், பணம் எனி டைம் உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்னாலும் சரி, அர்ஜென்ட்டாக வேணும்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு எப்பொழுதுமே பணம் வரணும் அப்படின்னாலும் சரி, அதை வந்து அந்த அஃபர்மேஷனை மனசில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு அந்த five two zero seven four one அந்த சிம்பிளை வர வரைஞ்சி வச்சுருக்கீங்க பாருங்கள். அதை வந்து நீங்கள் இடது கையில் வரைஞ்சிட்டீங்க. வலது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரலை அந்த மணி சிம்பிள் மேலே கையை வச்சு நான் சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷனை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அதாவது குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் சொல்லலாம், இல்லை ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம், உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ, எந்த அளவுக்கு அதிகப்படியாக பணம் தேவைகள் இருக்கோ அந்த அளவுக்கு அதிகப்படியாக சொல்ல பாருங்கள். அது என்ன அந்த அஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I receive the money I need in time. I receive the money I need in time. I receive the money I need in time. இந்த அஃபர்மேஷனை தான் நீங்கள் அந்த சிம்பிள் மேலே, மணி சிம்பிள் மேலே கையை வச்சு சொல்கிறீங்க. இதையே தமிழில் நீங்கள் சொல்லணும்னா, எனக்கு தேவையான பணத்தை சரியான நேரத்தில் பெறுகிறேன். எனக்கு தேவையான பணத்தை சரியான நேரத்தில் பெறுகிறேன். எனக்கு தேவையான பணத்தை சரியான நேரத்தில் பெறுகிறேன் அப்படின்னு தமிழில் சொல்லலாம். நீங்கள் இங்கிலீஷ்லேயும் சொல்லலாம், தமிழ்லையும் சொல்லலாம். உங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ அது போல் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டும் என்றாலும் சொல்லலாம், கணக்கே கிடையாது. எந்த அளவுக்கு பண தேவைகள் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைச்சிடுச்சுன்னா ஒரு ஒரு வாரம் கேப் விட்டுட்டு அடுத்தது எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பணம் தேவைப்படுதோ அப்போ இதை நீங்கள் முயற்சி செய்யலாம். அதே போல் பார்த்திங்கன்னா அர்ஜென்ட்டாலாம் பணம் தேவைப்படலை, எங்கள் கையில் எப்பொழுதும் பணம் இருக்கணும், இருபத்தி நாலு மணி நேரமும் பண வரவு ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை டெய்லியுமே இந்த சிம்பிளை வரைஞ்சி இந்த நம்பரையும் எழுதி நீங்கள் இந்த அஃபர்மேஷனை சொல்லும்போது கண்டிப்பாக பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் செய்யலாம், மாதவிடாய் காலத்திலையும் நீங்கள் எழுதலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் தாராளமாக செய்யலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.